நாங்கள் மிசாவையே பார்த்தவர்கள் என்றும் பெயருக்கு முன்னால் மிசா என்று போட்டுக்கொள்வதிலும் வீரமிகு அடையாளமாக இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் அறியப்படுகிறது. கொடுங்கோல் சட்டமான Maintenance of Internal Security Act எனப்படும் மிசா இந்தியாவின் உள்நாட்டு பாதுகாப்பிற்காக பலத்த சர்ச்சைகளுக்கிடையே ஏற்படுத்தப்பட்ட இந்த சட்டம் 1971ஆம் ஆண்டு பிரதமர் இந்திரா காந்தியால் கொண்டு வரப்பட்ட சட்டமாகும். இந்திய சட்ட செயலாக்க பிரிவுக்கு, அதாவது பாராளுமன்றம், மத்திய அமைச்சரவை, இதன் மூலம் பிரதமருக்கு அதிக அதிகாரங்களை கொடுக்கும் விதமாக மிசா சட்டம் உருவாக்கப்பட்டது. இச்சட்டத்தின் மூலம் குற்ற காரணங்கள் எதுவும் இன்றி எந்த ஒரு தனி மனிதனையும் கைது செய்ய முடியும். அவரின் செயல்பாடுகளை முடக்க முடியும். அவரின் உடைமைகளை பிடியாணை இல்லாமல் பறிமுதல் செய்யவும் இச்சட்டம் வழிவகை செய்கிறது. இந்த சட்டம் மனித உரிமைகளை நசுக்குவதற்காகவும் அரசியல் பழிவாங்கும் செயலுக்காகவுமே பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சட்டத்தை கொண்டு வந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் அரசியல் களத்தில் தங்களது அணிக்கு எதிரணியில் உள்ளவர்களை நசுக்குவதற்காகவே இந்த சட்டத்தை பயன்படுத்தியுள்ளார். இந்திய அரசியலமைப்பின் 39வது திருத்தச் சட்டமாக 9வது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது மிசா. மிசா சட்டம் சேர்க்கப்படுவதற்கு முன் இச்சட்ட வடிவை நீதி முறைமையின் பரிசீலனைக்கு அனுப்பாமலேயே இந்திய அடிப்படை உரிமையை பாதிக்கும் என்று தெரிந்த நிலையிலேயே இந்திய அடிப்படை உரிமைக்கு எதிராக அமல்படுத்தப்பட்டது. இந்தியாவின் இருண்ட காலமாக அறியப்படும் எமர்ஜென்சி காலத்தில் 1975 முதல் 77 வரை நெருக்கடி நிலை அறிவிப்பின் போது இந்தியா முழுவதும் 1,40,000 நபர்கள் வலுக்கட்டாயமாக விசாரணையின்றி கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்குள்ளானார்கள். கட்டாய கருத்தடை செய்யப்பட்டது. டெல்லியில் ட்ரூக்மேன் கேட், பழைய டில்லி மற்றும் ஜமா மஸ்ஜித் பகுதியில் வாழ்ந்த குடிசைவாழ் மக்களின் வீடுகள் அழிக்கப்பட்டது. பெரிய அளவிலான சட்டவிரோத செயல்கள் அரங்கேற்றியது. நாட்டில் அனைத்து பத்திரிகை அச்சகங்களுக்கும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அனைத்து பத்திரிகைகளும் செய்தி ஊடகங்களும் தணிக்கைக்கு உட்படுத்தப்பட்டு அரசாங்கம் விரும்பும் செய்திகளை மட்டுமே பிரசுரிக்க அனுமதிக்கப்பட்டது. தொலைக்காட்சி மற்றும் வானொலிகளில் மத்திய அரசு சொல்லும் நிகழ்ச்சிகள் மற்றும் செய்திகள் மட்டுமே ஒலிபரப்ப அனுமதிக்கப்பட்டது.
எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பல சட்டமன்ற உறுப்பினர்களும் அரசியல் தலைவர்களும் இந்திரா காந்தியின் அரசியல் பழிவாங்கும் நோக்கத்திற்காக கைதானார்கள். அதில் அன்றைய காலகட்டத்தில் குறிப்பிடத்தக்க அரசியல் கட்சியான ஒன்றுபட்ட ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் அதிகமான பேர் கைது செய்யப்பட்டனர். இச்சட்டத்தினால் கைது செய்யப்பட்டு சிறை சென்றவர்களில் சில முக்கியமானவர்கள் ஜெயப்பிரகாஷ் நாராயணன், ராஜ் நாராயண், மொரார்ஜி தேசாய், சரண் சிங், கிருபாலனி, முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய், பாஜகவின் மூத்த தலைவர் LK Advani, George Fernandes, Jaipur Rani Gayatri Devi, Gwalior Rani Vijayaraje Scindia, Bihar முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ், இந்நாள் முதலமைச்சர் நிதிஷ்குமார். லாலு பிரசாத் தனது மூத்த மகளுக்கு மிசா பாரதி என்றே பெயர் சூட்டியிருக்கிறார். தமிழகத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, வீரபாண்டி ஆறுமுகம், ஆர். சின்னசாமி, முரசொலி மாறன், ஆற்காடு வீராசாமி, சென்னை முன்னாள் மேயர் சிட்டிபாபு, இன்றைய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என தமிழகத்தில் இந்திரா காந்தியின் சர்வாதிகார போக்கை கண்டித்த திமுக மற்றும் பிற கட்சிகளைச் சேர்ந்த 10,000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதேபோல் அகில இந்திய அளவிலும் இந்திரா காந்தியை ஆதரிக்காத எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள், தொண்டர்கள் என 1.5 லட்சத்திற்கும் அதிகமான நபர்கள் கைது செய்யப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளானார்கள். RSS போன்ற அரசியல் சார்பற்ற அமைப்புகளும் தடை செய்யப்பட்டன. RSS அமைப்பின் பல தலைவர்களும் பிரச்சாரர்களும் கைது செய்யப்பட்டனர். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு தான் நினைத்ததை செய்ய வேண்டுமென்ற இந்திரா காந்தியின் செயல்பாடு இந்திரா காந்தியை பிரதமராக உருவாக்கிய கர்ம வீரர் காமராஜருக்கு மிகுந்த மன உளைச்சலை ஏற்படுத்தியது. பல கூட்டங்களில் எமர்ஜென்சியை எதிர்த்து பேசியவர் இந்திரா காந்தியினால் இந்த தேசம் இப்படி ஆகிவிட்டதே என்ற கவலையினாலேயே கர்ம வீரர் காமராஜரின் உடல் தளர்ந்தது. எமர்ஜென்சி அறிவித்த சில மாதங்களிலேயே இந்த தேசத்தை விட்டு கர்ம வீரரின் உயிர் பிரிந்தது.